பயன்பாட்டு மொழியை தான் சொல்றேன்.
பயன் தம்பி திருப்பி திருப்பி பேசுகிற. நான் என்னது பயன்பாட்டு மொழியா? ஏன் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், தமிழ்லாம் இருக்கக்கூடாது?
எல்லா மொழியும் தாங்க ஏன் சொல்றேன்.
அப்படி சொல்.
அதுல ஒரு மொழி இது கொண்டு வராங்களேன்ற.
ஏன்
இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman மும்மொழிக் கொள்கை விவகாரத்தில் செய்தியாளருடன் ஆவேசமாக சண்டையிட்டு இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழுங்கிறாங்க. இப்ப நாங்க என்ன சொல்றோம், பயன்பாட்டு மொழியா ஆங்கிலம் இருக்கட்டும், ஒரு தொடர்பு மொழியா இருக்கட்டும், கம்யூனிகேஷன் லாங்குவேஜா இருக்கட்டும்.
அப்படி ஹிந்தி இருந்துட்டு போயிடலாமே.
எதுக்கு இருக்குன்னா அப்படி தமிழ் இருந்து
ஆங்கிலத்தை ஏத்துக்கும் போது ஹிந்தி ஏத்துக்கலாமே. மத்த மொழிக்கு நம்ம மரியாதை கொடுக்குறோம்.
உனக்கு வேணா நீ ஏத்துக்க தம்பி, உனக்கு இருந்துட்டு போலாமே, அப்படி எல்லா மொழியும் இருந்துட்டு போலாமே.
ஐயா ஐயா இல்ல, நான் பொதுவா கேட்கறேன். அதாவது இல்ல இல்ல, நான் பயன்பாட்டு மொழியை தான் சொல்றேன்.
பயன் தம்பி திருப்பி திருப்பி பேசுகிற. நான் என்னது பயன்பாட்டு மொழியா? ஏன் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், தமிழ்லாம் இருக்கக்கூடாது?
எல்லா மொழியும் தாங்க ஏன் சொல்றேன்.
அப்படி சொல்.
அதுல ஒரு மொழி இது கொண்டு வராங்களேன்ற.
ஏன் உம்மொழி மும்மொழினா எம்மொழி எங்க இருக்கு ராஜா? நீ 500 ஆண்ட தொடாதவன் இந்த ஆட்டாடுற, நான் 50,000 ஆண்டுகளுக்கு மூத்தவன், உலக மொழிகளின் தாய். உங்க பிரதமர் சொல்றாரே, இந்திய மொழிகளின் முதன் மொழி தமிழ், தொன்மையை இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்தலாம், உலக முதன் மொழி தமிழ், அது என் நாட்டில் இருப்பது பெருமைன்னு. அப்ப எனக்கு என்ன மரியாதை? அண்ணல் காந்தியடி சொல்லிக்கா பாருங்க, இந்தியா ஒற்றுமையான நாடா இருக்கணும்னா தமிழ்நாட்டையும் தாண்டி எல்லா மக்களும் தமிழ் படித்துக் கொள்ள வேண்டும் என்று. ஏன் நீங்க அதை பின்பற்றல? மும்மொழியை தூக்கு, பன்மொழி பயிலுகன் கொண்டா, பன்மொழி பயிலுகன் கொண்டா. நான் ஏற்ற எதுக்கு தன்னா கேளு. அதுல தமிழ் பயிற்று மொழி, தெலுங்கு பயிற்று மொழி, கன்னடம் பயிற்று மொழி, மலையாளம் பயிற்று மொழி, அப்படி கொண்டு வா. மராட்டியம் பயிற்று மொழி, ஆங்கிலம் பயன்பாட்டு மொழி. உலகத்தின் எல்லா மொழிகளும் விருப்ப மொழி கொண்டா. அதுல இந்தி இருக்கட்டும், வங்காளம் இருக்கட்டும், போஜ்புரி இருக்கட்டும், மராட்டியம் இருக்கட்டும், பீகாரி இருக்கட்டும், பஞ்சாபி இருக்கட்டும், துளு இருக்கட்டும், உருது இருக்கட்டும், எதுவும் இருக்கட்டும், பிரச்சனை கிடையாது. அதானே வேறு உறுதி இல்லாத போது அப்புறம் அந்த கிளையில எத்தனை பறவை இருந்து என்ன பயன் இருக்கு? எனக்கு வேறு உறுதியா இருக்கணுங்கிற என் மொழி படிக்க.
தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.